வாயுலிங்கேஸ்வரர்
அவங்கள ஏறி
பார்த்துட்டு போயிட்டோம்.
5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நிலம் வச்சிருக்கோம்னா இது சும்மா கடந்து அப்படியே. இந்த நிலம் ஒரு 4 ஏக்கர் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம டீ கடை நாராயணன் இருக்காரு. அப்படி போய் திரும்பி வந்தோம்னா அதில் வரும்.
ஏம்மா வத்தி வச்சிருக்கீங்களாம்மா?
6 சென்ட் 6.25 சென்ட் இருக்கு.
அங்க இல்லம்மா, பார்த்துட்டேம்மா.
ஐயா வாங்க ஐயா, உங்க பையில இருக்குன்னு நினைச்சிட்டு உங்க பையில உங்க பையில இருக்கு தீப்பெட்டி.
அங்க யார்ட்டா இருக்குமாம்மா? அங்க இது இலை வெட்டுறாங்களா, அவங்கள்ட்ட இருக்குமாம்மா? வாங்கிட்டு வந்துருங்கம்மா. மகிழ்ச்சி.
திருச்சிற்றம்பலம்.
ஐயா ஐயா ராஜராம் ஐயா, அங்கெல்லாம் பார்த்து கை வைங்க.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம்
ஐயா இருப்பாரு.
ஊரை சுற்றி சிறப்பு வாய்ந்த கிரிவல பாதையில் உள்ள அற்புதமான லிங்கங்கள் தேடி தேடி ஒவ்வொன்றாக வழிபட்டு வருகிறோம்.
செப்பல் போட்டு போயிடுமா?
அந்த வகையில் இன்று நாம் இப்பொழுது ஒவ்வொரு லிங்கமாக பார்த்து வருகிறோம். இப்பொழுது வந்திருப்பது ஆறாவது லிங்கம்.
இப்படி வந்துருமா? இங்க பிள்ளையார் இருக்காரு, அதையும் பாருங்க. மணி எங்க? மணி ஒரு ஆள் அடிக்கலாம்ல? ஏமா மணி எடுத்து அடிப்பா.
வீடியோ எடுங்க ஐயா.
அப்படியே பாடுங்கம்மா சிவனை பத்தி. சேர்ந்து பாடுங்க. போமா போமா. அவங்க பாடுவாங்க, நல்லா பாடுவாங்க. போடுங்க. இல்ல கூட சேர்ந்து பாடுங்க, அவங்க பாட பாட.
ஏன்னா இது ஒற்றுமை இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கு.
நீங்க பாப்பா கூட.
ஏன்னா நீங்க இப்ப சொல்றீங்களே, எனக்கு சொல்றீங்களே ஐயா, நீங்க அப்படின்னு சொல்றீங்களே, இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம். எனக்கு ஒவ்வொரு ஊர்லயுமே சீடர்கள் நிறைய இருக்காங்க. அவ்வளோ ஒப்படைச்சிருக்காங்க. அதனால சீடர்கள் சொல்லுவாங்கன்னா குருநாதர் நீங்க தான்.
இருக்குங்களா? இல்ல அவங்க இந்த ஊருக்காரங்க, இந்த கோயில்.
ஐயா, அடுத்த ஊருக்காரருக்கு தெரியாது, அந்த ஊருக்காரங்களுக்கு வாப்பா அப்படின்னா ஓகே பண்ணிடுவாங்க.
அவங்க இந்த வாடை தெரியும், வாடை தெரியும், அதுக்கு வாடை தெரியும்.
ஒண்ணும் வேணாம் ஐயா.
என்ன சொல்றீங்க அதுல?
உள்ளூர்காரங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
நாம வந்து
அது நாங்கள்
கல்பரம் தானே கேட்டீங்க? என்ன
இந்த ஆதி பஞ்சம் போயிருந்தாங்க.
போதுங்க. கற்பூரம் கற்பூரம்
அப்ப அந்த
துண்டு ஏதாவது வேணுங்களா ஐயா?
வெள்ளையகிரி மலை போகக்குள்ள வெள்ளை பாம்பு நல்ல பாம்பு ரெண்டு தலை
பிள்ளையாருக்கு
இருக்கா?
பாம்பு என் கண்ணால்
பிள்ளையாருக்கா?
இருக்கா?
என் கூட பக்கத்தால்
அது புதுசா தானே இருக்கு ஐயா.
இருக்கு இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
ஐயா துண்டு மாத்திருங்க,
எல்லாம் சரியா?
வெள்ளையகிரி மலை ஏறக்குள்ள.
மாத்திருங்க,
ஆள் இல்ல. நான் அதே சொல்றேன்ல,
முருகருக்கு மாத்திருங்க.
மகிழ்ச்சி. இந்தாம்மா பாப்பா சார், நீங்க பாத்துங்க.
நான் சொல்றேன், நம்ம வந்து பல ஊர்ல இருந்து வர்றாங்க,
அவங்க சாத்து பெரியவங்க.
இல்ல நீ கட்டுங்க. ஒருத்தர் ஒரு கட்டி தார் பாப்பா.
பல ஊர்ல இருந்து வர்றாங்க. இல்லையா? ஐயா, நான் சொல்றது காலகாலமா வளர்ந்தவன், ஏன்னா அழைச்சிட்டு போனவன் சந்துக்குன்றது ஒரு கட்டு போவான். நீங்க சொல்றதெல்லாம் பல இதுகளை சரிப்படுத்தி வராது. ஏன்னா மக்கள் வந்து
கொண்டாங்க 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 கொண்டாங்க. நான் வச்சுக்கிறேன், நான் வச்சுக்கிறேன்.
3 பேர்ல என்ன பண்ணா 3 பேரும் கூட்டு
பாப்பா, இவன் முருகன் பாட்டு பாடுப்பா.
இல்லை 2 பேர்
100 வருஷம்.
ஆமா,
அப்பதான் அந்த எதிரொலி வரும். இப்போ ஒரு பாட்டு போடுமா? எங்க எங்க அவங்க மாமா சிவன் பற்றி ஒரு பாட்டு பாடுங்க.
ஒரு 30
பாடுங்க. இல்ல நான் குரலை பார்க்கணும்ல.
தெரிஞ்சதை பாடுங்க, அவ்வளவுதான்.
இல்ல நான் பெரிய குரலை பாடி ரொம்ப நாள் ஆச்சு நான் கேட்டு.
தெரிஞ்சதை பாடுங்க, அதனால ஒன்றும் தவறே இல்லை.
இப்படி வந்துங்கம்மா.
அடியார்கள் யாரும் திருமுறையை பாடுறீங்களா?
பாடுங்க பாடுமா.
ஃபர்ஸ்ட் கல்லாப்பிளையும் பாடிருங்க. எந்த தப்பு பண்ணாலும் ஏத்துக்கிறார்.
ஏதாவது ஒரு
கல்லாப்பிளையும் கருதாப்பிளையும் கசிந்துருகி நில்லாப்பிளையும் நினையாப்பிளையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லாப்பிளையும் துதியாப்பிளையும் தொழாப்பிளையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
சத்தமா சொல்லுமா.
எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மயை ஸ்ரீ குருவே நமக.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்லிடப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூரர் திருத்தாள் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராவமுதம் அருளும் மலை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, பொழுதும் என் நெஞ்சில் நல்லறிவே
நாதன் தாழ் வாழ்க. இம்மை பொழுதும் என் நெஞ்சில் அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கமளவிறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கலிய நின்ற மறையோனே.
அனைத்துலகும் காப்பாய் அழிப்பாய் புகுவாய் என்னை புகுவிப்பாய்
கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை.
மலங்க புலனைந்தும் வஞ்சனை.